ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ Karathivu இந்த ஜங்ஷனில் நீங்கள் ரவுண்டப்பட்டு நிற்க இப்போ இது வந்து இதில் வந்து சம்மாந்துறை வந்து நம்ம 4 கிலோமீட்டர். இது எந்த அளவுக்கு தாண்டிருக்கு பார்த்தீங்க பாருங்க, எவ்வளோ தாண்டிட்டு கிட்டத்தட்ட ஆறும் வயலும் ஒன்றா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இருக்கிறது வயல். நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பச்சை பசையாக நம்ம இதுக்காக போட்டிருக்கோம். இதெல்லாம் வயல். கூடுதலாக இந்த ரோட்டில் வரார்கள் கொஞ்சம் ரோட்டை கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க, தூரத்துக்கு போகிறாங்கல்லாம். ஏன்னா இப்போ நாங்கள் வரும்போதே பார்த்து நாங்கள் சாயந்தரம் இல்லைடா ஒரு காரில் முனட் இருக்குது தானே, முனட் கீழ் முனட் வந்து ஹைப்ரிட் நினைக்கிறேன், அப்படியே உடஞ்சி பேந்துட்டு அப்படியே. ஏன்னா அந்த தண்ணி ஸ்பீடில் அவர் இழுத்து வந்தார், செங்குத்தா இருந்தது தானே, இப்படியே அவர் அடிச்சு தூக்கிட்டு அப்படி உடஞ்சிட்டு அப்போ
ம். நீந்தி போய் எடுத்து.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு பிடிச்ச நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே நிற்க பார்த்தீங்கன்னா காரைதீவில் நிற்கும். இப்போ நம்மளோட மழை காரணத்தால் பார்த்தீங்கன்னா நிறைய ரோடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகிட்டு, அதால் எந்த தூரத்துலேருந்து வராங்களுக்கு இதெல்லாம் பிரயாணம் செய்யலாமா முடியாதான்றதுக்காகத்தான் இந்த வீடியோ எடுக்க வந்த காரணமே. இப்போ நம்ம இங்கேருந்து Karathivu இந்த ஒரு ரோட்டை பார்க்க போகிறோம், அது பிறகு சம்மாந்துறை ரோட்டை பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலுக்கு பிடிச்ச நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. எல்லாமே உங்களுக்கு லைவ்ல அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை அங்கேருந்து பைக்கில் ஏற்றி கொண்டு வந்து விட்றாங்க. இங்கே பாருங்க நிலைமை, இதுதான் இப்போ நிலைமை மோசமாக இருக்குது. My God, road ஃபுல்லாக
டேய், இப்படி வேகமா அதுல தண்ணி போலடா போன வருஷம்.
இவ்வளோ மோசமாக பார்த்தீங்கன்னா இந்த ஓரளவு ஒரு நாள் கூட இருந்தது இல்லை. இப்போ அவ்வளோ மோசமாக வந்து பார்த்தீங்கன்னா
இல்ல, தண்ணி போனது போன வருஷம் இப்படி ஓடல.
எவ்வளோ வேகமாக ஓடி வந்து பார்த்தீங்களா? நான் இரவில் அப்படி தண்ணி மழை தொடர்ச்சியாக பெஞ்சா கண்டிப்பாக வந்து இந்த ரோட்டை நீங்கள் பயணம் செய்யாதீங்க. இது வந்து ஒரு வயல் காணி.
ஆறு மாதிரி வயல்.
இது உங்களுக்கு நான் நின்று காட்டுறேன் பாருங்க. வாட்டர் முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ Karathivu இந்த ஜங்ஷனில் நீங்கள் ரவுண்டப்பட்டு நிற்க இப்போ இது வந்து இதில் வந்து சம்மாந்துறை வந்து நம்ம 4 கிலோமீட்டர். இது எந்த அளவுக்கு தாண்டிருக்கு பார்த்தீங்க பாருங்க, எவ்வளோ தாண்டிட்டு கிட்டத்தட்ட ஆறும் வயலும் ஒன்றா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இருக்கிறது வயல். நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பச்சை பசையாக நம்ம இதுக்காக போட்டிருக்கோம். இதெல்லாம் வயல்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் வயல் ஃபுல்லாக. இது அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக முத்தியும் தாண்டிட்டு அப்படியே இங்கே சின்ன பிள்ளையில கொண்டு வச்சு விளையாட்டு கட்டிட்டு இருக்காங்க.
இந்த படத்துல ரோட்டு இருந்துச்சு. காரைக்குள்ள ஒரு ரோட்டு, பைக் விட்ட பைக் ஃபுல்லாக தாண்டும்.
ஓ அதுக்குள்ளே
வீல் வைக்கே அந்த சைடில் இருந்து தண்ணி இறந்தது
இங்கே பாருங்க, கூடுதலாக இந்த ரோட்டில் வரார்கள் கொஞ்சம் ரோட்டை கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க. தூரத்துக்கு போகிறாங்கல்லாம். ஏன்னா இப்போ நாங்கள் வரும்போதே பார்த்து நாங்கள் சாயந்தரம் இல்லைடா ஒரு காரில் முனட் இருக்குது தானே, முனட் கீழ் முனட் வந்து ஹைப்ரிட் நினைக்கிறேன், அப்படியே உடஞ்சி வேந்துட்டு அப்படியே. ஏன்னா அந்த தண்ணி ஸ்பீடில் அவர் இழுத்து வந்தார், செங்குத்தா இருந்தது தானே, இப்படியே அவர் அடிச்சு தூக்கிட்டு அப்படி உடச்சிட்டு அப்படியே அரைச்சிட்டு போய் கொண்டு இருக்கு. இப்போ இன்னொரு கார் வந்து அப்படியே ஸ்டொப் ஆகிட்டு வெற்றியில் ஒரு கார் நினைக்கிறேன். அப்படியே வாகனங்களை வரும்போது கொஞ்சம் அவதானிச்சு கவனமாக வாங்க. இப்போ சும்மா சும்மா சுற்றி திடீர்னு வந்துடுறாங்க, முதலைகள்லாம் கூட தெரியுதான் நடமாடுதான், கவனமாக வாங்க. நாங்கள் உங்களுக்கு எல்லாம் அப்டேட் தந்துட்டு இருக்கோம். இங்கே போக போகிறோம். யாருங்க இப்போ நான் ஹெல்மெட் போடலை உங்களுக்காக, உங்களுக்கு கிளியராக விளங்கணுன்றதுக்காக நல்லா திரும்பி மறுபடியும் சொல்கிறேன்னு நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இல்லை, இது வந்து வயல். ஸோ வயல் கூட ஆறு மாதிரி தெரியும்டா எவ்வளோத்துக்கு வெள்ளம் போட்டுக்கிட்டு பாருங்க. இந்த முறை விவசாயம் செஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு நட்டத்துல இருக்கும் நினைக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு போன முறை வெள்ளம் இப்போ இருந்துச்சாடா?
இருந்தது.
இப்படி தண்ணி ஒண்ணுதா?
எப்படி தண்ணி ஒண்ணு?
ஆ,
ஓ
நான் இந்த முறை தான் பார்க்கணும், பார்க்கல, இந்த முறை தான் பார்க்கணும்.
இந்த ரோட்டில் மட்டும் விட்டுறேண்ணா.
இந்த முறை எங்க நீ எங்கெங்க தண்ணி இருந்து நினைச்சி அதெல்லாம் தண்ணி இல்லை பாரு.
ஏதாவது தண்ணி இருக்கு
இப்போ நம்ம அதான் போனோம்.
நேட்டுக்கு பதிலாக விட்டுறேண்ணா. இது தாளம் கூட இடத்துல ஏ தண்ணி குறையிற அந்த ரோட்டில்
நான் சொன்னேன் தானே, நீ எங்கெல்லாம் நினைச்சீங்க அதெல்லாம் இங்க இப்ப இல்லை, தலையில மாறிட்டு ஆசை தண்ணி நான் இப்ப பள்ளம் இல்லாத இடத்துல தான் இப்ப தண்ணி நிற்குது சரியா? போன முறை இதால போவே இல்லை அந்த அளவுக்கு தண்ணி. இந்த முறை எங்கெங்க ஏற்ற பூமியா இருந்தோ அதெல்லாம் ஃபுல்லா வெள்ளம். எப்படி சித்தத்தை பார்த்தீங்களா எப்படி இருந்தது? கடல் போல் தெரியுதுடா வெள்ளம். என்னடா இது, ஆறெல்லாம் ஒண்டா சேர்ந்த மாதிரி இருக்கு. நைட்ல நல்லா மீன் தெரியுமா? நான் அதுல என்னன்ற
வார பிடிக்க வார
பிடிச்ச வந்தா முதல்ல பிடிச்சிட்டு போயிடும், பொறுப்பு இல்லை, நாங்க கொம்பனி பொறுப்பு இல்லை. ஆமா, அந்த ரோட்டை பார்த்து வாங்க, எங்களை பார்க்க தேவையில்ல. சரிங்க, சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் வெள்ளம் பார்க்க வந்தாங்க.
Karathivu பொது சந்தை. அங்க இருந்து பற்றி திரும்பி இருக்கீங்க, என்ன விளக்கம்?
சென்ட்ரல் நடு நடுவில் அங்கே ஓடு தெரியுது.
அதான் போட தெரிய ரோட்டாலே போ. எது ஆறு, எது குளம், எது வயல்?
இது இதுதான் வயலு தான், இது குளம் இல்லை, வயலு தான், குளம் இல்லை.
ஆறு எல்லாம் ஒண்டா தெரியாதால ஒன்றும் விளக்கம் விளங்குது இல்லை. இங்க யாரு தெரியுது பிள்ளைகள் கிடக்கிற குப்பை குளங்கள் முழு இதுக்குலாம் கிடக்குது. வாங்க இங்க முதல்ல போய் கேட்கறேன். அது அங்கிருந்து வாரதுக்கு நமக்கு அடிக்காது.
அதுக்குள்ள அதுக்குள்ள ஓட்டைக்கு பண்ணதில்ல அவங்க இல்லை. நீ ஏற்று அங்கே பக்கம் ஏற்று
சைலண்டா தான் இது வெள்ளம் பார்க்க போறேன், எந்த பைக்கை கொண்டு போறல.
வெள்ளம் இந்த பையன் கொண்டு வரல தெரியுமா? எல்லா பேரும் பைக்கை தான் குனிஞ்சு பார்க்குறேன். இது கொண்டு போவான் அளவுக்குள்ள அதை தண்ணியை தடையில நிற்க போதா.
சைலண்ட் சைலண்ட் கீழே தானே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் எப்படி நம்ம வந்து கரை சேர்ந்துட்டோம்.
அடுத்து போவேன், போர்டருக்கு போவேன், காரை போர்டருக்கு போவேன் கொஞ்சம்.
அங்கேயும் தம்பி நிற்கிறடா. எல்லாம் வளைச்சு வளைச்சு எல்லாம் எல்லையும் பார்த்தா இருக்காங்க போல. போன முறை இப்போ நம்ம ஹெல்மெட்டும் போல ஒன்றும் போல ஏன்னா கலெக்டர் விளங்குது இல்லை, அதுதான் மெயின் பிரச்சனை. அதுக்காக தான் அகரபத்துலேருந்து வாராக்கள் கொஞ்சம் இந்த ஒரு அகரபத்து வாராக்கள் ரோட்டை கொஞ்சம் பார்த்து வாங்க. ஒரு சில இடத்து ரோட்டுகளை வந்து பயணம் செய்ய இயலாது. இது ஏஎல் எக்ஸாம் வர நடக்குது, கொஞ்சம் கண்டிப்பாக பார்த்து வாங்க. எல்லாம் வாராக்கள் அங்கால ஒரு வெள்ளக்காடு கிடக்கு போல. என்னடா
அங்கால வெள்ளம் இல்லை, இப்போ இதோண்டு இருக்குது. என்ன நடு ரோட்டை தோண்டி வச்சுக்காங்க.
தோண்டி வச்சு மூடாம போய்க்கானே அது விழுந்து கதைப்போம். வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா எல்லாரும் ஸ்னோ கொட்டுது ஸ்னோ கொட்டுதுன்னு வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தோம். ஆனா நாங்க வெள்ளத்துல கிடந்து வெள்ள வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இதுதான் நாங்க. இங்க ஸ்னோல தத்தளிக்கலாம், ஆனா நாங்க வெள்ளத்துல தத்தளிப்போம். சொல்றானே வரும் பீச்சு வேலை அடடா எங்க வா அப்படி குச்சியெல்லாம் நடக்குது. வா பாப்போம் வருது.
அடுத்த ரோட்டுக்கு அடுத்த ரோட்டில் விட்டு வைக்கணும் பார்த்து.
நீ எதிர்பார்த்த ரோட்டெல்லாம் வெள்ளம் நிற்கிறதா நம்புறேன். இது போன முறை கடும் வெள்ளம் வருதுல்ல.
இதெல்லாம் தண்ணி போகல, இதெல்லாம் மட்டும் தான் போன, அதில் தண்ணி நிற்கல. இந்த வருஷம் நிற்கிது.
ஆ
ஓ ஆ இதெல்லாம் தண்ணி போனது.
இது ஒரு போன என்னடா இது?
ம்
சரி அப்படியே நீந்தி அந்த பக்கம் அப்படியே
நீந்தி போயிடுத்தாரு.
ஆனா ப்ரோ சரி ஓகே அப்படியே விட்டுடியா அங்கால பக்கம்.
அதான் அதில் விட்டோண்டா.
இந்த ஊரெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா படவுகள்லாம் கூடுதலாக தண்ணி. ஓ என்னடா இது ஆடுறா அவ்வளோ பெரிய பள்ளத்தை கிட்ட அதுக்கு நடுவில். அதில் பைக்கால் போகிற தண்ணி போகிற மாதிரி வந்து கிடந்து என்ன வருது. அப்போ இன்னொன்று வரணும் ஒருத்தன் எங்கேயோ சொந்த இடம் நடந்த
என்னடா குட்ரோசர் மேல் குட்ரோசர் பக்கம் தண்ணி போகுதுடா.
என்னடா அவருக்கு அதுவும் பள்ளம் ஆயிட்டு இஷ்டாட்ட விட்டா நம்ம இஷ்டாட்ட வராது.
ஓ அங்கே பக்கத்தில் விடும். அந்த அடுத்த பக்கம் கொஞ்சம் உயரம் ரோட்டு,
சரி அங்கால அங்கால போகிறது நம்ம அதால வருவோம்.
அடுத்த சைடு ரோட்டு.
அது பிரச்சனை இல்லடா. அந்த பக்கத்தால போய் ஒரு தரம் மட்டும் போயிடக்கூடாது.
ஆ கால பாடா இந்த பார்க்க வீட்டில் அந்த வாரம் இந்த கடைக்கார தானே எங்கால நீ வருது. வா.
நிறுத்தாட்டு இடத்துல இடத்துல வந்து நிறுத்தாட்டு நிறுத்தாட்டு. இதுல நிக்காம மழையை பாத்தியா?
ஆ Oh my God. இன்னைக்கு ஷார்ட் ஃபிலிம் போட்டு வைக்கல இன்னைக்கு.
இங்க நிறைய நிக்கிறல. தோட்டாலே விடு, அதான் தலைமுறை.
ஆனா மண்ணுல நினைச்சுதான் மண்ணுல இவர்த்த ஓடு நடந்து பார்க்கறதா நாள் இது நடந்து பார்க்க வேற இடம் இது. ஏடா
ஏய் போக்குல கூட எப்படி தண்ணி வரலடா. அதால
தண்ணி கூடி
தண்ணிக்கு நடந்து இருக்குது, தண்ணி வட்டது ஓவும் ஆகும். டேய் உனக்கு மன்ற கோயில் ஜெயங்கராசர் வாங்கி தந்ததானா?
அந்த ஊட்டி நானுக்கு
நீ கல்லள்ளி இருக்கிற மாதிரி இருக்கு.
எல்லாருக்கும் டவுட், இந்த சைலன்சர் கீழே நிக்கி நிக்கிட்டு பாக்குறேன். கீழே குறைச்சி குறைச்சி நிக்குது இல்ல.
அவனை கிட்ட வர சொன்னான்.
Okay friends, thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக எல்லாரும் வீட்டில் சேஃபாக இருங்க, வேற எங்கேயும் குளிக்காதீங்க. இது வந்து சேஃப்டி கிடையாது.